இன்று 6:59 to 8:59க்குள் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா கோடி கணக்கில் கடன் இருந்தாலும் கடன் அடைஞ்சு பணம் செல்வம் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய பிரார்த்தனை, உங்களுடைய தேவை எதுவாக இருந்தாலும் இந்த நேரத்தில் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான பலன் அப்படிங்கிறது உடனே கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்றமும் இல்லைங்க.
வெறும் ஐந்தே ஐந்து நொடி பொழுது நீங்கள் நினைத்தது எதுவாக இருந்தாலுமே அது உடனடியாக நடத்தி தரக்கூடிய திருமூர்த்தியுடைய அருள் நிறைந்த ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் அமையப்போகுது. கிட்டத்தட்ட வருடத்திற்கு பிறகு, அதாவது 16 வருடத்துக்கு பிறகு மீண்டும் இந்த 5 நிமிடம் வந்திருக்கு. இந்த ஒரு ரகசியமான நேரத்தை பயன்படுத்தி தான் அவங்க நினச்சது எல்லாத்தையுமே நடத்தி இருப்பதாக சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட மிக மிக அபூர்வமான ரகசியமான நேரம் தான் நான் இன்றைய தினத்தில் வரப்போகுது. சரியாக இந்த ஒரு 5 நொடி பொழுது நீங்கள் மறக்காமல் பார்த்தீங்கன்னா ஒரு நாணயத்தை வந்து ஒரு ரூபாய் நாணயத்தை பச்சரிசியில் வச்சு இப்படி மட்டும் நீங்கள் செய்து வந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சது இருந்தாலும் உங்களுக்கு நடக்கும், உடனடியாக நடக்க ஆரம்பிச்சிடும். ஒரு ரகசியமான அற்புதமான நேரத்தை பயன்படுத்தி தான் மார்வாடிகள் பலருமே வந்து இதை பண்ணிகிட்ருக்காங்க. தலைமுறை தலைமுறையாக இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சுட்டு வருவதன் மூலமாகத்தான் அவங்க இன்றளவுமே செல்வந்தராக வாழ்ந்து கொண்டு இருப்பதாகவும் சொல்லப்படுவதுங்க. இந்த சோடக கலை மகாலட்சுமியுடைய அருளாசியான பெற்றுத்தரக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாங்க. நம்மோட கடன் பிரச்சனை தீர்ந்து செல்வ செழிப்போடு ஏற்படும். அதனால் நான் இன்று சோடச கலை நேரமானது கடன் பிரச்சனைகளை தீர்த்து தரக்கூடிய அற்புதமான மங்களகரமான செவ்வாய்க்கிழமை என்று சொல்லக்கூடிய அங்காரகனுடைய நாள் மற்றொரு சிறப்பு அம்சமே அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் நினைத்தது உடனே நடப்பதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய அத்தனை விதமான கடன் பிரச்சனைகளையும் தீர்த்து செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாகத்தான் நாளை, அதாவது இன்றைய நாள் வந்து அமைஞ்சிருக்குங்க. அதனால் அந்த 5 நொடி பொழுதை எப்போதுமே எப்போ வரப்போகுது, அந்த 5 நொடி பொழுதில் என்ன சொன்னனோ தலையெழுத்தையே மாற்றி அமைத்து கொள்ள போகிறோம் அப்படிங்கிறத குறித்து பல விஷயங்களையும் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இதுதான் வந்து நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 3/9/2024 செவ்வாய்க்கிழமை அன்று சொல்லக்கூடிய அங்காரக சோடச கலை நேரமானது வந்திருக்கிறது. இது என்னங்க அப்படின்னா, கேட்டிங்கன்னா மொத்தம் வளர்பிறை தேய்பிறை என்று 15 திதிகளாக இருக்குது. இந்த 16வது திதியாக கலையாக வருவது தான் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் கலை நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அமாவாசை முடிவதற்கு 1 மணி நேரத்துக்கு முன்பாக இருந்து அடுத்த அமாவாசை முடிந்து பிரதமை ஆரம்பித்த அடுத்த 1 மணி நேரம் என்று இந்த 2 மணி நேரமாவது சோடச கலை நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நேரத்தில் தான் அந்த ஒரு அற்புதமான 5 நொடி பொழுதுகள் கொண்ட நேரமானது வரக்கூடியது. இந்த 5 நொடி பொழுதானது திருமூர்த்தியினுடைய அருளாசையுடைய கட்டுப்பாடு பாட்டில் இருக்குங்க. அந்த 5 நொடி பொழுது நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம அமைதியாக உட்கார்ந்து நமக்கு எது வேண்டுமோ அதை கேட்குறோம். அந்த விஷயத்தை உடனடியாக பார்த்திங்கன்னா திருமூர்த்திகள் என்று சொல்லக்கூடிய சிவன், விஷ்ணு, பிரம்மா இந்த 3 கடவுள்களும் ஒன்று சேர்ந்து உடனடியாக நாம் கேட்டதை தந்து விடுவார். அதனால தான் இந்த ஒரு அற்புதமான நேரமானது இன்றைய தினத்தில் தவற விடாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஆற்றல் மிக்க இந்த திருமூர்த்தியுடைய அருளாசி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சித்தர்கள், மகான்கள், அதுபோல் மார்வாடிகள், சேட்டுகள் என்று பலருமே பயன்படுத்தி இந்த நாட்கள் வழிபாடு செய்து கொண்டு அவங்க நினைச்சது எல்லாத்தையுமே நடத்தி கொண்டு இருப்பதோடு இன்றளவுமே செல்வந்தர்களாகவும் வாழ்ந்து கொண்டு வருகிறாங்கங்க. அற்புதமான நேரத்தை பலருமே ரகசியமாக வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வராங்க. அப்படிப்பட்ட நேரத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த ஒரு அற்புதமான நேரம் நான் இன்றே எப்போ வருது அப்படின்னா 6:59 மணிலேருந்து காலையில் 6:59 மணிலேருந்து 8:59 மணி வரையிலான இந்த 2 மணி நேரத்தில் தான் 5 நொடி பொழுது வருது. சொடக்கு போடக்கூடிய அந்த 5 நொடி பொழுது சோடச கலை நேரம் வரும்போது ஸோ இந்த நேரத்தை என்ன மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஒரு அமாவாசை திதியானது காலையில் பார்த்திங்கன்னா 7:58க்கு முடிவடையுது. அமாவாசைக்கு முன்பாக 1 மணி நேரத்தில் இருந்து அமாவாசை முடிந்த அடுத்த 1 மணி நேரம் ஆக மொத்தம் 2 மணி நேரமாகத்தான் இருக்குது. நாம் கால்குலேட் பண்ணி சோடசக்கலை நேரமும் வரக்கூடிய இந்த 2 மணி நேரம் பார்த்திங்கன்னா நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து வழிபாடு செய்துக்கோங்க. இதை தொடர்ந்து என்ன 2 மணி நேரமும் என்னால் வந்து தியான நிலையில் இருக்க முடியாதுன்னா ஆஃபீஸ் ஒர்க்கு இருக்குது, நான் குழந்தைகளை ரெடி பண்ணணும், போகணும், இப்படி நிறைய எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க சிலர் கேட்பீங்க. ஸோ அவங்க எல்லாருமே சரியாக அந்த நேரத்தில் மட்டும், அதாவது இந்த சின்ன பரிகாரத்தை மட்டும் செய்யுங்க. நீங்கள் நினச்சது உடனடியாக நடக்க ஆரம்பிக்கும். இந்த நாளில் நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையை மட்டும் மையப்படுத்தி அதை மட்டுமே தொடர்ந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதாவது உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள், திருமணம் ஆகணும் அப்படின்னு ஒரு பிரச்சனையை வைங்க. இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை வைக்கணும், இல்லை வீடு கட்டணும், நிலம் வாங்கணும் அப்படிங்கிற ஏதாவது ஒரு பிரச்சனையை மட்டும் மையப்படுத்தி இன்றைய தினத்தில் வழிபாடு செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இந்த அமாவாசை திதி வருவதற்கு உள்ளாக பலனாது ஒரு 50% உங்களுக்கு கிடைத்தே தீரும் அப்படிங்கிறதுல ஒரு துளியும் சந்தேகம் வேண்டாங்க. ஏன்னா நாங்கள் பல முறை இந்த பூஜை செய்து நன்மைகளை அடைஞ்சிருக்கோம். உங்ககிட்டையும் நாங்கள் ஷேர் பண்ணி இருக்கோம். நிறைய பேர் வந்து இது உண்மை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தை வந்து நானும் நீங்கள் ஏதோ அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் அவங்களோட பிரச்சனைகளை வந்து சொல்லியிருக்கீங்க. அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. அற்புதமான நேரத்தை தவற விடாதீங்க. அப்படிப்பட்ட ஒரு பதிவை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, கொடுத்துட்டு இருக்கேன். காலையில் பார்த்தீங்கன்னா 6:58 இருந்து ஸ்டார்ட் ஆகும். இல்லைன்னா வந்து 6:58 இருந்து ஒரு 8:58க்குள்ளே பார்த்தீங்கன்னா இருக்குது. ஒதுக்கிக்கோங்க. கிழக்கு பக்கம் பார்த்து நீங்கள் அமர்ந்துக்கோங்க. உங்களுக்கு முன்பாக ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் பச்சரிசி கொட்டி அந்த பச்சரிசிக்கு மேலே காமாட்சி விளக்கு வச்சு நல்லா அந்த காமாட்சி விளக்கு முழுக்க நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. பிறகு அதற்கு முன்பாக நீங்கள் அமர்ந்துக்கோங்க. உங்களுடைய வலது உள்ளங்கையில் ஒரு மஞ்சள் துணியை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மஞ்சள் துணியில் 1 ரூபாய் நாணயத்தை வைக்கும்போது உங்களுடைய ஏதாவது ஒரு பிரார்த்தனையை மட்டும் சொல்லுங்கள். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம், வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், தொழிலில் மேன்மை அடையணும், தொழில் வளர்ச்சி அடையணும், குடும்பத்தில் கஷ்டம் தீரணும், இப்படி உங்களுடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனை இருக்கோ அது நீங்கள் தீரணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை சொல்லி அதே நேரத்தில் ஓம் சிவாய நமக, ஓம் நமோ நாராயணா பிரம்மா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் சொல்லி சொன்னதுக்கப்புறமே அந்த மஞ்சள் துணியை முடிச்சு போட்டு அந்த பெட்டகத்தை நீங்கள் வந்து பெட்டகத்தில் வச்சுக்கோங்க. பிறகு உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அந்த தெய்வங்களுடைய திருமந்திரத்தை மட்டும் தொடர்ந்து சொல்லுங்கள், உச்சரித்து கொண்டே இருங்க. எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை நீங்கள் சொல்லுங்கள். இவ்வளவு தாங்க உச்சரிக்கணும் அப்படிங்கிறது கணக்கு இல்லைங்க. உங்களால் எத்தனை முறை உச்சரிக்கணுமோ உச்சரிக்கலாம். ஒரு அந்த நாணயத்தை எடுத்து பூஜை அறையில் வச்சுக்கலாம் நீங்கள். அதுக்கப்புறம் வீட்டில் குலதெய்வ படம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த படத்துக்கு கீழே வந்து நீங்கள் அந்த இதை வந்து வச்சுக்கலாம், முடிச்சு போட்டதை. இந்த 5 நிமிடம் வந்து திருமூர்த்தி உடைய அருள் முழுக்க நிறைஞ்சிருக்கு. நேரத்தில் நாம் அந்த கடவுளை நினச்சிட்டு ஏதாவது ஒன்று கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லதாக இருந்தால் அது நமக்கு உடனடியாக வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு அற்புதமான நேரத்தை தவற விடாதீங்க. ரகசியமான நேரத்தை தவற விட்டீங்க அப்படின்னா இந்த நேரத்தை பற்றி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். அவங்களும் பயன்படுத்தி இந்த நேரத்தை முன்னேற்றத்தையும் வந்து பெற்றுக்கொள்ளட்டும். நீங்கள் வந்து அமாவாசையில் ஆண்களையும் பௌர்ணமி சந்திரன் ஸ்தூல உடலையும் சூரியன் சூட்சும உடலையும் பாதிக்கிறது. நாடி செல்வது பாதிப்பில் இருந்து விடுபட தாங்க. பௌர்ணமி முடிந்து பிரதமை தொடங்கிய முன்பதாக 16வது வரக்கூடியது தான் இந்த சோடகலை நேரம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான நேரங்க. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வர நாம் நினைத்தது எல்லாமே அப்படியே உடனடியாக நடக்க ஆரம்பிக்கும். மகாலட்சுமியும் குபேரனும் நம்முடைய வீட்டிற்கு வரவழைக்கும் தங்க வைக்கவும் ஒரு எளிமையான பரிகாரம் இருக்குங்க. அந்த பரிகாரம் என்ன அப்படின்னா, வீட்டை வந்து எப்போதுமே குப்பைகள் இருக்கக்கூடாது, சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். பூஜை அறையில் பூக்களை போட்டு சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். நறுமணம் கமலக்கூடிய வகையில் வைத்திருக்க வேண்டும். எங்கு நறுமணம் திகழ்கிறதோ அங்கே அஷ்டலட்சுமிகளும் வாசம் செய்வாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த ஒரு நாளில் நம்ம அன்னதானம் கொடுத்தும் வரலாங்க. இன்றைய தினத்தில் அன்னதானம் கொடுத்து வருவதன் மூலமாக நமக்கு பல மடங்கு நன்மைகள் கிடைக்கும். சோடசக்க கலை நேரம் அப்படிங்கிறது அகத்தியர் சொன்னது. 15 தேய்பிறை திதி 15 இதனை கலை சொல்லலாம். இதை 16வதுல உள்ள விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. ஒவ்வொருவருமே இந்த நேரத்தை வந்து கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சதுக்கப்புறமா அந்த முடிச்சு போட்டு வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அந்த முடிச்சு போட்டு வச்சுருக்கிறத நீங்கள் அந்த பச்சரிசியை வந்து ஒரு அடுத்த ஒரு 15 நாள் கழித்து நீங்கள் வந்து அதை எடுத்து அந்த பச்சரிசியை வந்து மிக்சியில் போட்டு பொடியாக வந்து இது பண்ணி இதை வந்து பறவைகளுக்கு தூவி விட்டுறலாம். இந்த நாணயத்தை சொன்ன மாதிரி வந்து உங்களுடைய குலதெய்வ பாதத்துக்கிட்ட வச்சுருங்க. அப்படி குலதெய்வம் எங்கள் வீட்டில் ஃபோட்டோ இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்க அதை வந்து உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வத்தினுடைய படத்துக்கு கீழே அந்த நாணயத்தை வச்சுருங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது பல மடங்கு உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமில்லை. வெறும் 5 நொடி பொழுது நீங்கள் நினைத்தது எதுவாக இருந்தாலும் அது உடனடியாக நடக்கக்கூடிய திருமூர்த்தியுடைய அருள் நிறைந்த ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் அமையப்போகுது. கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வருடத்திற்கு 16 வருடத்திற்கு பிறகு மீண்டும் இந்த அங்கா சோடக கலை நேரம் வந்திருக்கிறது. பொதுவாகவே இந்த ஒரு ரகசியமான நேரத்தை பயன்படுத்தி தான் எல்லாருமே வந்து பயன்படுத்துகிறாங்க. நிறைய பேர்த்துக்கு இது தெரியறதில்ல. அதனால கண்டிப்பாக இந்த நேரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இது சம்மந்தப்பட்ட சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அதுக்கான விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.